இடங்களை பெற்று தெலுங்கு தேசம் கட்சியினுடைய ஆதரவோடும் ராஷ்டிரிய ஆளுநருடைய ஆதரவோடும் அவர் ஆட்சி அமைத்தார். அந்த விழாவில் பாரதிய ஜனதாவைச் சேர்ந்த மாநில முதலமைச்சர்கள், பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், அரசு அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருக்கின்ற என்ஆர் காங்கிரசினுடைய முதலமைச்சர், மாநில தலைவர் திரு ரங்கசாமி அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ளவில்லை. அந்த பதவியேற்பு விழாவை அவர் புறக்கணித்திருக்கிறார். இதிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறதா அல்லது அவர்களுடைய கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறதா என்ற கேள்வி இப்பொழுது மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. அனைத்து மாநில பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சர்கள், கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்கள் எல்லாம் கலந்து கொண்ட போது திரு ரங்கசாமி அவர்கள் திரு நரேந்திர மோடி அவருடைய பதவியேற்பை புறக்கணித்தது இன்று வரை கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. இது சம்பந்தமாக முதலமைச்சர் ரங்கசாமி எந்தவித கருத்தையும் இதுவரை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளவில்லை. தொடர் நடைபெறும் நிகழ்வுகள், பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ரகசிய கூட்டம், அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தலைவருக்கு வைத்த கோரிக்கைகள், அது மட்டுமல்லாமல் அவசர அவசரமாக எந்தவித காரணமுமின்றி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களையும் அமைச்சர்களையும் விருந்துக்கு அழைத்ததெல்லாம் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியில் பிரச்சனை நடந்து கொண்டிருப்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. கூட்டணியில் குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புதுச்சேரி மாநில மக்கள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து தொடர்ந்து மத்திய அரசுக்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார். ஆனால் மத்தியில் உள்ள பாஜக அரசு நீட் தேர்வை நடத்தியே தீருவோம் என்று இப்பொழுது பல ஆண்டுகளாக 2-3 ஆண்டுகளாக நீட் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. நீட் தேர்வில் குளறுபடி ஏற்பட்டிருக்கிறது. அதில் ஊழல் நடந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கேள்வி தாள்கள் தேர்வுக்கு முன்பாகவே விலைக்கு விற்கப்படுகிறது என்ற கேள்வி எழுந்தது மட்டுமல்லாமல் கருணை அடிப்படையில் மார்க்குகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற கோரிக்கை எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகார்கள் தொடர்ந்து பீகார் மாநிலத்திலேயும் குஜராத் மாநிலத்திலேயும் வைக்கப்பட்டு இப்பொழுது இரண்டு மாநிலங்களிலும் கிரிமினல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நீட் தேர்வு என்பது தேவையில்லாத ஒன்று. ஏற்கனவே உள்ள முறை 12வது வகுப்பில் பெற்ற மார்க்குகளின் அடிப்படையில் மாணவ மாணவியர்கள் மருத்துவக் கல்லூரியில் சேருவதற்கு வாய்ப்பு கொடுத்தது சிறப்பான முறையிலே நடந்து வந்தது. அனைத்து தரப்பு மாணவ மாணவியர்கள் எல்லாம் அதனால் பலனடைந்தார்கள். ஆனால் இப்பொழுது இந்த நீட் தேர்வு என்று கொண்டு வந்து பணம் உள்ளவர்கள்தான் நீட் தேர்வில் கையூட்டு கொடுத்து தேர்வு பெற முடியும் என்ற ஒரு நிலை உருவாகி இருப்பது இந்த ஆண்டு தெளிவாக தெரிகிறது. நீட் தேர்வு தேவையில்லை என்று சொல்வதற்கு முக்கியமான காரணம், தமிழ்நாட்டில் இதுவரை 30க்கு மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் தற்கொலை செய்து இறந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நீட் தேர்வை வேண்டாத மாநிலங்களில் நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று காங்கிரஸ் கட்சி தெளிவாக கூறியிருக்கிறது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும், காங்கிரஸ் கட்சியுடைய இளந்தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களும், தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களும் பொதுவெளியிலே நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பகிரங்கமாக கூறியிருக்கிறார்கள். பாராளுமன்றத்திலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழக பாராளுமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ் கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் விடாப்பிடியாக மோடி அரசாங்கம் நீட் தேர்வை நடத்துவோம் என்று அவர்கள் செய்த முடிவின் காரணமாக நாட்டில் பல உயிர்கள் நாம் இழந்திருக்கிறோம். ராஜஸ்தானில் கூட தற்கொலை செய்து கொண்டு மாணவர்கள் இறந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மாணவர்களுடைய கோரிக்கை, இந்த நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்துவிட்டு 12வது வகுப்பில் வாங்கிய மார்க்குகளின் அடிப்படையில் மருத்துவக் கல்லூரிக்கு மாணவ மாணவிகளை சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை இப்பொழுது வலுப்பெற்றிருக்கிறது.
மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர், மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களும் இந்த நீட் தேர்வில் ஊழல் நடந்திருக்கிறது, குளறுபடி இருக்கிறது என்பதை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆகவே நீட் தேர்வு முறையை மோடி அரசாங்கம் ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். மின்சார கட்டணம் புதுச்சேரி மாநிலத்தில் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஏற்கனவே மின்சார விநியோகத்தை தனியார் மயமாக்குவோம் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களும் அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களும் எடுத்த முடிவின் அடிப்படையில் அது சரியான முறையில் நடைமுறைப்படுத்தாமல் தொழிலாளர்களுடைய எதிர்ப்பு, பொதுமக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இப்பொழுது நிலுவையில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்தை கொண்டு வந்து மக்கள் அவதிப்படுகின்ற நிலையை இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தாற்போல் இப்பொழுது மின் கட்டண உயர்வு சுமார் 200-லிருந்து 300 யூனிட் மின்சாரம் பயன்படுத்துகிறவர்கள் ஒரு யூனிட்டுக்கு 4 ரூபாய் 50 பைசா கட்ட வேண்டும் என்று குறிப்பிட்டிருப்பது நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் பாதிக்கப்படுவார்கள். 300 மீட்டருக்கு மேல் சென்றால் 6 ரூபாய் 50 பைசா என்பது மிகப்பெரிய அளவில் இந்த மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய சுமையாக ஏழை எளிய மக்களுக்கு இருக்கிறது. புதுச்சேரி மாநில அரசு மின்சாரத்தை தனியாரிடம் ஒப்படைக்கின்ற அந்த முறையை கைவிட வேண்டும். ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் மின்சாரத்தினுடைய கட்டணத்தை உயர்த்துவதை குறைத்து ஏற்கனவே உள்ளது போல கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி 2 பெண்மணிகளும் புதுநகர் பகுதியில் ஒரு குழந்தையும் உயிரிழந்திருக்கிறார்கள். அது ஹைட்ரஜன் சல்பைடு என்ற அந்த விஷவாயு தாக்கியதன் விளைவு 3 உயிர்கள் இப்பொழுது பலியாகி இருக்கின்றன. இதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன.
குறிப்பாக அங்கே இருக்கின்ற கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் செயல்படவில்லை, அந்த ஒப்பந்தக்காரருக்கு பணம் கொடுக்கப்படவில்லை, 3 நாட்கள் அது நிறுத்தப்பட்டது என்றெல்லாம் காரணம் கூறுகிறார்கள். ஆனால் உண்மை நிலவரம் என்ன என்பதை இதுவரை அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. நிபுணர்கள் குழு வந்து பார்த்து அவர்கள் இதை கட்டுப்படுத்த முடியும் என்றால் அந்த மக்களை அந்த பகுதிக்கு செல்ல விட்டிருக்க வேண்டும். ஆனால் அவசர கதியாக எந்த விசாரணையும் வைக்காமல் முடிவு தெரியாமல் அவர்களை புதுநகர் பகுதிக்கு அந்த மக்களை மறுபடியும் திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். சில தினங்களுக்கு முன்பு இந்த சம்பவம் நடந்த பிறகு தலைமைச் செயலாளர் அவர்கள் உயர்நிலை குழுவை அமைத்து இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார். அப்பொழுது அவர் பேசுகின்ற சமயத்தில் அதிகாரிகள் ஐஐடியிலிருந்து நிபுணர்கள் குழு அல்லது பெங்களூரிலிருந்து நிபுணர்கள் குழு, இவர்களை இந்த குழுவை வரவழைத்து நாம் இந்த விஷவாயு வந்ததற்கு காரணம் என்ன என்பதை கண்டுபிடித்து அதற்கு மாற்று பரிகாரம் தேட வேண்டும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் தலைமைச் செயலாளர் சொன்னது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழர்கள் எல்லாம் திறமையில் குறைந்தவர்கள், இது தலைமைச் செயலாளருடைய கூற்று. அதாவது Tamilians doesn't have intelligence IQ, திறமை குறைவானவர்கள் என்று அவர் கூறி குஜராத்திலிருந்து சூரத்திலிருந்து குழுவை வந்து அவர்கள் பார்க்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய பொதுத்துறை கெமிக்கல் டெக்னாலஜி தமிழ்நாட்டில் இருக்கிறது. தமிழர்கள் பல துறைகளிலே வல்லுநர்களாக இருக்கிறார்கள். விண்வெளி ஆராய்ச்சியிலே சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். பல குறிப்பாக நாசாவிலே அவர்கள் பணிபுரிகிறார்கள், அமெரிக்கா சென்று பணிபுரிகிறார்கள். சிறந்த மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தலைமைச் செயலாளர் அவர்கள் தமிழ் சமுதாயத்தை குறை கூறியதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
அதிகாரிகள் மத்தியில் தமிழர்களை தரக்குறைவாக பேசியது, தலைமைச் செயலாளர் பேசியது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இந்த விஷவாயு சம்பந்தமாக இந்த அரசு எந்த முடிவும் எடுக்காதது மிக வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பொழுது அது புதுநகரில் இருக்கலாம், அடுத்து நகர பகுதிக்கும் வரலாம். இதற்கு நிரந்தர தீர்வு காணுவதற்கு இந்த அரசு ஆட்சியாளர்கள் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது. உடனடியாக நிபுணர் குழு வந்து பார்த்து மாற்று நடவடிக்கை எடுப்பதற்கான வேலைகளை உடனடியாக செய்ய வேண்டும். ஆய்வுக்குழு வந்தால்தான் இதற்கு பரிகாரம் கிடைக்கும். இல்லை என்றால் இன்னும் பல உயிர்கள் பலியாகும். இதற்கு இந்த ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பாவார்கள். புதுச்சேரியில் ஒரு தொழிற்சாலையில் சுமார் 6.2 டன் சந்தனக்கட்டையும் சந்தன மரத்துகள்களும் வனத்துறையினால் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு அமைச்சருடைய மகளுக்கு சொந்தமானது. அவர் அந்த பகுதியை அந்த இடத்தை வாடகைக்கு விட்டிருப்பதாக பத்திரிகைகளில் தகவல் வந்திருக்கிறது. இந்த சந்தன கடத்தல், சந்தன கட்டைகள் கொண்டு வந்தது சம்பந்தமாக பல கேள்விகள் இதிலே வருகிறது. இந்த சந்தன கட்டைகள் எதற்காக அங்கே கொண்டு வரப்பட்டன? யார் கொண்டு வந்தது? யார் அந்த தொழிற்சாலையை நடத்துவது? சந்தன எண்ணெய் எடுப்பதற்கு, ஆயில் எடுப்பதற்கு புதுச்சேரியினுடைய தொழில்துறை அனுமதி வாங்கி இருக்கிறார்களா? தொழிலாளர் துறையினுடைய அனுமதி பெற்றிருக்கிறார்களா? இதுவரை அந்த தொழிற்சாலை ஆரம்பித்திலிருந்து எத்தனை முறை சந்தனக்கட்டைகள் இங்கே வந்திருக்கின்றன? புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தொழில்துறை அதிகாரிகள், தொழிற்சாலைத்துறை அதிகாரிகள் அந்த தொழிற்சாலையை பார்வையிட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள், பார்வையிட்டு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த சந்தனக்கட்டையை பொறுத்தவரையில மாநில அரசு மட்டும்தான் அந்த சந்தனக்கட்டைகளை விற்க முடியும்.
மாநில அரசு ஒரு கார்பரேஷன் அமைத்து கர்நாடக மாநிலத்திலேயும் கேரள மாநிலத்திலேயும் அவர்கள் ஏலம் விடுவார்கள். அந்த ஏலத்தில் தான் அது எடுக்க முடியும். சுமார் 1.5 டன் சந்தன கட்டைகள் சேலத்திலே பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது வனத்துறையாலே, காவல்துறையாலே. அதற்கு பிறகு இந்த 6.2 டன் சந்தனக்கட்டை எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு உடையவருக்கு, அந்த இடத்துக்கு சொந்தக்காரருக்கு அவர்கள் என்ன தொழிற்சாலை வைத்திருக்கிறார்கள் என்று தெரியுமா? அவர்கள் அவருடைய லைசன்ஸை பார்த்துதான் அனுமதி கொடுத்தார்களா? தொழிற்சாலை நடத்துவதற்கு அவர்கள் குத்தகைக்கு விட்டார்களா என்று பல கேள்விகள் இதிலே வருகின்றன. புதுச்சேரி மாநில அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? இதுவரை இவ்வளவு காலம் என்ன செய்து கொண்டிருந்தது? தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு வனத்துறை நடவடிக்கை எடுத்த பிறகு இப்பொழுது புதுச்சேரி மாநில அரசிலிருந்து இதற்கு எந்த பதிலும் இல்லை. ஆனால் கேரளாவிலிருந்து கடத்தி வரப்பட்டதாக கூறப்படுகிறது, கொண்டு வரப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்பொழுது 3 மாநிலங்களில் இணைந்த பிரச்சனை இது. கேரள மாநிலம், தமிழ்நாட்டில் பிடிக்கப்பட்டது, புதுச்சேரி மாநிலத்தில் அந்த தொழிற்சாலை இருப்பதாக கூறுகிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையை கையாள வேண்டும் என்று சொன்னால் சிபிஐக்கு இந்த வழக்கை அனுப்ப வேண்டும், இதை கொண்டு வர வேண்டும். ஏற்கனவே என்ஐஏ இதை பார்ப்பதாக கூறுகிறார்கள். சிபிஐ தான் பல மாநிலங்கள் இணைந்து இந்த பிரச்சனை இருக்கின்ற காரணத்தால் அவர்கள் அதை செய்ய முடியும். எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி புதுச்சேரி மாநில அரசு தட்டி கழிக்க முடியாது. ஏனென்றால் தொழிற்சாலை புதுச்சேரியில் நடக்கிறது. அதில் எவ்வளவு பேர்கள் பணிபுரிகிறார்கள், எவ்வளவு ஆண்டுகளாக பணிபுரிகிறார்கள், எத்தனை டன் இந்த சந்தனக்கட்டைகள், சந்தன தூள்கள் வெளியிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது, அவர்கள் ஏலத்தில் எடுத்து கொண்டு வந்திருக்கிறார்களா கேரள மாநிலத்திலிருந்தோ அல்லது கர்நாடக மாநிலம், இவ்வளவு பிரச்சனைகள் அதில் இருக்கிறது. இதையெல்லாம் மழுப்பிவிட்டு ஒன்றுமில்லை என்று சொல்லி புதுச்சேரி மாநில மக்களை ஏமாற்ற பார்க்கிறார். இதற்கான தெளிவான அறிக்கையை புதுச்சேரி மாநில அரசு புதுச்சேரி மாநில மக்கள் மத்தியிலே வைக்க வேண்டும். இந்த தொழிற்சாலை பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா, சந்தன ஆயில் எடுப்பதற்கு அவர்கள் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறார்களா என்ற விளக்கம் எல்லாம் மக்களுக்கு தெரிய வேண்டும். அது மட்டுமல்ல, எவ்வளவு டன் இந்த சந்தன கட்டைகள், சந்தன துகள்கள் புதுச்சேரிக்கு எத்தனை ஆண்டு காலமா வந்திருக்கிற என்ற விவரமும் மக்களுக்கு தெரிய வேண்டும்.
ஏனென்றால் ஒரு அமைச்சருடைய மகளுக்கு சொந்தமான இடம் என்பது வேறு, இந்த பிரச்சனை பெரிதாகி இருக்கிறது. தங்களுக்கு அதில் சம்பந்தம் இல்லை என்று சொல்வதை விட அவர்கள் இந்தந்த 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 அனுமதி அவர்கள் பெற்றிருந்தால்தான் இவர்கள் தொழிற்சாலை நடத்த அனுமதி கொடுத்திருக்க வேண்டும், இடத்தை கொடுத்திருக்க வேண்டும். நாங்கள் குத்தகைக்கு விட்டோம், அதோடு எங்கள் பிரச்சனை முடிந்து விட்டோம் என்று சொல்லக்கூடாது. ஆகவே இது சம்பந்தமாக சிபிஐக்கு இந்த வழக்கை உடனடியாக புதுச்சேரி மாநில அரசு பரிந்துரை செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசோடு பேசி அதற்கான நடவடிக்கை தொடர்கள் இந்த ரெஸ்டோ பார் சம்பந்தமா பேசின்னு வரோம். நானும் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்களும் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பல போராட்டங்களை காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த ரெஸ்டோ பார் மூலமாக நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் கலாச்சாரம் சீரழிந்து விட்டது. இது வந்ததனால தெருவெல்லாம் ரெஸ்டோ பார்களாக இருக்கிறது. புதுச்சேரி மாநில மக்கள் நிம்மதியாக வாழ முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் வெளி மாநிலத்தில் வருகிறவர்கள் குடித்துவிட்டு கும்மாளம் போட்டுவிட்டு புதுச்சேரி மாநில மக்களுடைய நிம்மதியை கெடுக்கிறார்கள் என்றெல்லாம் தொடர்ந்து நாங்கள் கூறி வந்தோம். ஆனால் நேற்றைய தினம் மாண்புமிகு அமைச்சர் சாய் சரவணகுமார் அவர்கள் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களை சந்தித்து அவருடைய தொகுதியிலே கோயில் பக்கத்திலே கல்லூரியின் பக்கத்திலே ரெஸ்டோ பார்கள் திறந்திருப்பதாகவும் அதை மூட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அவர் அந்த அந்த ரெஸ்டோ பாரை மூட வேண்டும் என்று அவர் சொல்ல வேண்டியது யாரிடம்? முதலமைச்சரிடம். துணைநிலை ஆளுநர் அவர் சொன்னதற்கு காரணம் என்ன? முதலமைச்சருக்கும் சாய் சரவணனுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கிறதா? இதை நாங்கள் பலமுறை தொடர்ந்து கூறி வருகிறோம். ஒரு அமைச்சரே இதை கூறியிருக்கிறார். ஆகவே முதலமைச்சர் அவர்கள் அதாவது கல்லூரி வளாகம், பள்ளிக்கூட வளாகம், கோயில்கள், மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியில் உள்ள ரெஸ்டாரண்ட் பார்களை மூடுவதற்கு இனிமேலாவது நடவடிக்கை எடுப்பாரா? கூட்டணி கட்சியிலிருந்து அந்த கேள்வி இப்பொழுது வந்திருக்கிறது. இதற்கு முதலமைச்சர் உடனடியாக பதிலளிக்க வேண்டும். புதுச்சேரி மாநில மக்களுடைய அமைதியை காப்பதற்கு இந்த ரெஸ்டோ பார்களை மூடுவதற்கான நடவடிக்கை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தலைமைச் செயலர் எங்க நடந்த கூட்டத்தில் தலைமைச் செயலர் வந்து எங்க நடந்த
என்னங்க,
தமிழர்கள் வந்து அறிவு குறைந்தவர்கள் எந்த
எங்க நடந்த கூட்டத்தில்
அதாவது அந்த ஒரு தலைமைச் செயலாளர் வந்து உயர்நிலை குழு நடந்தது. இந்த இந்த அந்த புதுநகரில் நடந்த சம்பவம் சம்பந்தமாக உயர்நிலை தலைமைச் செயலர் நடந்தது.
தலைமைச் செயலர் நடந்தது
அந்த கூட்டத்தில் அவர் பேசிய கருத்துக்கள்.
இது தொடர்பாக இவங்க மேல எதுவும் நடவடிக்கை.
எடுக்கணும்னு கேட்குறீங்களா, இல்லை மாற்றணும் ஏதாவது கோரிக்கை காங்கிரஸ் தரப்புல வைக்கப்படுதுங்களா?
யாருங்க? நான் கட்சி தலைவர்கிட்ட பேசி அது சம்பந்தம் என்ன நடவடிக்கை எடுப்போம்.
சார், இந்த சந்தன கட்டமானது அமைச்சருக்கு நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்களா, இல்ல தெரிஞ்சதான் வாடகை விட்டாருன்னு சொல்றீங்களா?
அதாவது அமைச்சருக்கு தொடர்பு நான் சொன்னேனா?
இல்ல அதான் கேக்குறேன், நீங்க அவர் இடம்ன்றீங்க.
இல்ல, நான் சொன்னது என்ன சொன்னேன்? அவங்களுடைய மகளுக்கு சொந்தமான சொத்து அவங்க குத்தகைக்கு விட்டுருக்குறாங்க. குத்தகைக்கு விடும்போது எதற்காக குத்தகை விடுறோம் அவங்க தெரிஞ்சு விட்டுருக்கணும். எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. அந்த தொழிற்சாலை அவங்க வைக்கணும்னு சொன்னா அதுக்கு லைசன்ஸ் வாங்கிக்கிறாங்களான்னு அவங்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அது அவங்க குத்தகைக்கு விடும்பொழுது அந்த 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 சந்தன கட்டை அவங்க கொண்டு வர்றது, கொண்டு வந்து அவங்க நடத்துறது சம்பந்தமா இவங்க வந்து இவங்களுடைய முழுமையா விசாரித்தானே குத்தகை விடுவாங்க, வாடகை விடுவாங்க. யார் விட்டாலும் ஏன் அதை அவங்க விசாரணை பண்ண விட்டாங்களா இல்லையான்றது கேள்வி. அதுக்காக தான் சிபிஐக்கு போனா உண்மை வந்துட போகுது.
ஆட்சி குழப்பம் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பிஜேபி கூட்டணியில் ஒரு குழப்பம் ஏற்படுது, இந்தியா கூட்டணி ஆதரவு தேவைப்பட்டுச்சுன்னா அவர் கேட்கிறாருன்னா உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
நான் சொல்றது அதாவது குழந்தை பிறகுக்கு முன்னே பேர் வைக்கணுன்றீங்க நீங்க. ஏன் சார் என்ன நியாயம் இது? நாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க இந்தியா கூட்டணி பலமா இருக்கு. இந்தியா கூட்டணி தான் தொடரும்.
சார், புதுச்சேரியில மின் கட்டண உயர்வு, பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. நேற்றைய தினம் வந்து முதலமைச்சர் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நடுவுல எம்எல்ஏக்களுக்கு அரசு அதிகாரிகள் விருந்து வச்சிருக்காரு. இந்த விருந்தை எப்படி பாக்குறீங்க?
யாரு
புதுச்சேரியில மின் கட்டண உயர்வு
அது விருந்தா பாக்குறேன்.
இல்ல சார், மக்கள் அவதிப்பட்டு இருக்கும்போது ஒரு விருந்து வைக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க? உங்க கண்ணோட்டத்துல எப்படி பாக்குறீங்க?
அதாவது சார், ஒரு முதலமைச்சர் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் கூட்டு விருந்து கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா எந்த சூழ்நிலையில கூட்டாருன்றது கேள்வி. நீங்க கேட்கிற கேள்வி. சட்டமன்றம் கூட போறது இல்லை. சட்டமன்றம் கூடுறதுக்கு முன்ன கூப்பிட்டு விருந்து கொடுப்பாங்க. முதலமைச்சர் வந்து ஒரு எந்தவித ஒரு காரணமும் இல்லாத கூட்டிருக்கான்னு போது அது கேள்விக்குறியா இருக்குது. அது விசாரிச்சுட்டு சொல்றேன் உங்களுக்கு.
சார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு நான் எந்த அழுத்தமும் கொடுக்கல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு நான் எந்த அழுத்தமும் கொடுக்கல, அவர்கள் குறை சொல்லல, நாராயணசாமி தான் குறை சொல்றாரு. அவர் வந்து நடக்காததை நடந்ததாக சொல்லி ஆட்சியை பிடிக்க முயல்கிறாருன்னு துணைநிலை ஆளுநர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
துணைநிலை ஆளுநர் பொறுப்புன்னு சொல்லுங்க.
சரி சார், அவர்
ஒரு பொறுப்புன்னு சொல்லுங்க. அதாவது மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் பொறுப்பு ராதாகிருஷ்ணன் அவர்கள் கிரண்பேடி அம்மையார் கூட நாராயணசாமி சண்டை போட்டு காலத்தை ஓட்டாருன்னு சொன்னார். சொல்லியிருக்காரு. நான் பத்திரிகை படிச்சேன். அவர் வந்து அவருக்கு விவரம் தெரியல. கிரண்பேடி அம்மையார்கிட்ட நான் சண்டை போட்டதுக்கு காரணமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களுடைய அதிகாரத்தை அவர்கள் கையில் எடுத்துக் கொள்ளக்கூடாது.
துணைநிலை ஆளுநர் கையில் எடுத்துக்கொண்டு அதிகாரம் செலுத்தக்கூடாது என்பதற்காக தான் போராடினேன். என் சொந்த பிரச்சனைக்காக போராடல. ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி போராடினாலும் கூட மக்கள் நலத்திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றணும். இப்பொழுது துணைநிலை ஆளுநரும் முதலமைச்சர் ரங்கசாமியும் இறுக்கமாகறாங்க, நெருக்கமாகறாங்க. பொறுப்பாளர் துணைநிலை ஆளுநர் பொறுப்பு இருக்கிறாங்க. நான் வந்து இந்த சமயத்தில் ஏன் எல்லா திட்டமும் தடைப்படுது? இதுக்கு முன்பு இருந்த டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, அப்பயும் தடைப்பட்டது. முதலமைச்சரே சொன்னார், இந்த அதிகாரிகள் நான் சொல்றதை கேட்க மாட்டாங்க, எனக்கு மேல கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, கீழே கொஞ்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னார் முதலமைச்சர். முதல்ல வந்து நான் சொல்றேன், அவரு துணைநிலை ஆளுநர் பொறுப்பு அவருக்கு சொல்றேன் நான். இந்த உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டில் கொடுத்த தீர்ப்பை அவர் படிச்சு பார்த்துட்டு அப்புறம் பேசட்டும். விவரம் தெரியாத பேசுறாரு அவரு. அதனால வந்து நாங்க ஆட்சி பிடிக்கணுன்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. மக்கள் முடிவு பண்ண ஆட்சி வரும், இல்லைன்னா வராது, அது எங்களுக்கு தெரியும். ஆனா மக்கள் பிரச்சனைகளை பேச வேண்டிய கடமை பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. நான் எதையும் திரிச்சு சொல்ல. சந்தன கட்ட கடத்தல் நானா சொல்றேன், வேற யாரும் சொல்லலையா? இந்த விஷவாயு நானா சொல்றேன், யாருமே சொல்லலையா? நீட் தேர்வு பிரச்சனை நானா சொல்றேன், யாரும் சொல்லலையா? எல்லாம் இந்த ரெஸ்டோ பார் நானா சொல்றேன், அவங்க மந்திரியே சொல்றாரு இல்லையா? அதனால மக்கள் பிரச்சனை சொல்ல வேண்டியது எங்க கடமை. அதுக்காக எங்க பேர்ல போய் இவர் தவறான கருத்தை சொல்றாருன்னு சொல்லக்கூடாது.
புதுச்சேரியில ஆட்சி மாற்றம் வருமா சார்? வாய்ப்பு இருக்கா? புதுச்சேரியில ஆட்சி மாற்றம் வருமா?
எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது.
இல்ல அதுக்கான முயற்சி
இல்ல, இப்பதான் சொன்னீங்க குழந்தையே பிறக்காதுன்னு, அப்புறம் ஆட்சி மாற்றம் வருங்கிறீங்க.
நான் வரும் நான் சொல்லவே இல்லையா?
இல்ல அதுக்கான முயற்சிகள் ஏதாவது எடுக்கிறீங்களா?
யார் நாங்க ஏன் சார் முயற்சி எடுக்கணும்? அதுக்கு எங்க கிட்ட 2 எம்எல்ஏ இருக்கிறாங்க, நாங்க என்ன முயற்சி எடுக்க முடியும்?
காங்கிரஸ்
கூட்டணி அந்த 2 எம்எல்ஏ வச்சு.